ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது கால் அறியாது. கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ் பாட பேராசிரியர் சீனா மௌனகுரு அவர்கள் ஆடுகின்ற அற்புதமான காட்சி. அரங்கமே மெய்சிலுத்த தருணம். பேராசிரியர் சூனா வித்யானந்தன் அவர்களின் நூற்றாண்டு விழாவில் இந்த நிகழ்வு அரங்கேறியது. இரண்டு பெரும் ஆளுமைகளின் ஒரு அற்புதமான பேராற்றல் பார்ப்போரை மெய்சிலுக்க வைத்தது. கலைக்கு வயது என்பது பொருட்டல்ல. தாம் சார்ந்த துறைகளில் வரலாறு படைத்தவர்கள் என்றென்றும் மார்க்கண்டேயர்கள்தான். காற்றுக்கு ஓய்வென்பதேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது.
திசை வென்று தந்த தம்பி பட்டகச் செய்தி கேட்டு பதறினான் ராவணேசன். வெல்வதோ எனது வீரம் போவதோ புகழன்றெண்ணி சிங்கனோடு வீரனை அனுப்பி வைத்தான். சிங்கனோ நீலன் மற்றும் செயல் வீரன் மாய்ந்த பின்னர் மகரனோடு மகரனோடு குருதி கண்ணன் மகளை அனுப்பி வைத்தான்.
இணையற்ற வீரரெல்லாம் இழந்தவன் செயலிழந்தான். இருக்கின்ற வீரரெல்லாம் இழந்ததென் பொருள்க என்றான்.
அனுப்பினேன். வீரரெல்லாம் அனைவரும் பட்டாரையோ, எனக்கு இப்பரீட்சை தன்னை ஏற்பட்டாய் இறைவா நீதான். நீ இங்கு பொறுப்பதில்லை, நீ இங்கு பொறுப்பதில்லை, இனி இங்கு பொறுப்பதில்லை என் மகன் இந்திரஜித்தை அழைத்து வா பிரம்மாஸ்திரத்தோடு அனுப்பினான் எதிரி வீழ்த்த.